எழில் கொஞ்சும் மேற்கு தொடர்ச்சி மலையின் நீலகிரி மாவட்டத்தில் 3 மாநிலம் கூடும் நமது கூடலூர் வட்டத்திலே வண்ண பூக்களாலும் பசுமை மாறாத வனத்தின் மத்தியிலும் 1979ஆம் ஆண்டு மனிதருள் மாணிக்கமாய் சுயநலம் இல்லாத மனிதனாக நம் சமுதாயத்தில் வலம் வந்த KP Mohammed Haji மற்றும் அவரது நண்பர்களின் அயராத முயற்சியால் GTMO என்று அழைக்கப்படும் கூடலூர் தாலுகா முஸ்லிம் எத்தீங்கானா துவங்கப்பட்டு கடந்த 45 வருடமாக சமுதாயத்தின் ஆதரவற்ற எத்தீம் பிள்ளைகளுக்கு தம் எதிர்காலத்தை பிரகாசமாக்க கல்வி, கலாச்சாரம் மற்றும் அனைத்து துறைகளிலும் தன்னை அர்ப்பணித்து சிறந்த முறையில் இயங்கி வருகிறது. நம் நிறுவனத்தில் தற்போது 75க்கும் மேற்பட்ட தந்தையை இழந்த எத்தீம் பிள்ளைகள் கல்வி கற்று வருகின்றார்கள். நிறுவனத்தின் கீழுள்ள கல்வி நிறுவனங்களில் 1700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கல்வி கற்று வருகின்றனர். GTMO இல்லங்கள், GTMO மேல்நிலை மதர்சா, GTMO மேல்நிலைப்பள்ளி, GTMO matric மேல்நிலைப்பள்ளி, GTMO ஆரம்பப்பள்ளி, GTMO Arabic கல்லூரி தேவர்சோலை மற்றும் GTMO மருத்துவமனை கூடலூர் ஆகிய ஸ்தாபனங்கள் இந்த நிறுவனத்தின் கீழ் இயங்கி வருகிறது. நமது நிறுவனத்தின் சிறப்பு திட்டங்கள். 1. எத்தீம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நல நிதியாக ரூபாய் 300 மாதந்தோறும் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. 2. திருமண நிதி உதவி. தமது இல்லத்தில் படித்த அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் திருமண வயதடையும் போது அவர்களின் திருமணத்துக்காக ரூபாய் 2.5 லட்சம் மதிப்பிலான தங்க ஆபரணம் வழங்கப்படுகிறது. 3. உயர்கல்வி திட்டம். நமது இல்லத்தில் +2 வெற்றிகரமாக பூர்த்தி செய்த எத்தீம் பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பும் மேற்படிப்பு படிக்க வேண்டிய உதவிகள் நிர்வாகத்தில் செய்யப்பட்டு வருகிறது. வருடந்தோறும் நமது நிறுவனத்தில் மகளிர் பார்வை தினம் பிரார்த்தனை நிகழ்ச்சியாக நடந்து வருவது தாங்கள் அறிவீர்கள். இவ்வாண்டு எதிர்வரும் மே 4 ஞாயிறன்று GTMO வளாகத்தில் வைத்து மகளிர் பார்வை தினம் நடைபெற உள்ளதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்றைய தினம் நடைபெறும் பக்தி பூர்வமான பிரார்த்தனையில் பங்கு பெற ஜாதி மத பேதமின்றி அனைத்து சகோதரிகளையும் GTMO வளாகத்திற்கு அன்புடன் அழைக்கின்றோம். கடந்த காலங்களில் தாங்கள் நிகழ்ச்சி வெற்றியடைய வேண்டி செய்த எல்லா உதவிகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அளவற்ற பிரதிபலன் வழங்குவானாக.